வணக்கம் மக்களே, நான் உங்கள் Kodanki. ஏற்கனவே ஒரு வீடியோ ஒன்று நம்ம போட்டிருக்கோம். ஈரோடு விஜயனுடைய உளறல் பேச்சு, புலம்பல் பேச்சு, கதறல் பேச்சு, அப்புறம் என்ன பேசினாருன்னு தரவுகள் இல்லாமல் தப்பு தப்பாக பேசின பேச்சு சம்மந்தமாக ஒரு வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கோம். இது முந்தைய வீடியோ அதுதான். அந்த வீடியோலேயே நான் சொல்லியிருந்தேன், இந்த ஈரோடு பேச்சினுடைய Part 2 இருக்குது, திரும்ப நான் பேசுவேன், திரும்ப இன்னொரு விஷயங்கள் இதில் எதெல்லாம் பேசாமல் நம்ம வந்து தவிர்த்தோம். ஏன்னா டைம் நேர விஷயத்துக்காக கொஞ்சம் தவிர்த்திருந்தோம் இல்லையா? அது நம்ம திரும்ப தரவுகளோடு மீண்டும் விஜயனுடைய எந்த தரவுகள் தப்பு தப்பாக பேசியிருக்காரு, அவர் பேசினுடைய பேச்சினுடைய சாராம்சம் என்ன அப்படின்னு சொல்லி மீண்டும் பேசுவேன்னு சொல்லி இது ரெண்டாவது Part 2ங்க இது. அப்புறம் இதில் ரெண்டு விஷயம் பேச போகிறேன். ஒன்று Part 2 அது சம்பந்தமான ஈரோடு விஷயம். இன்னொன்று ஒரு பக்கம் erode meeting, திமுக தீய சக்தி அது இதுன்னு பேசின ஒரு அரசியல் டிராமா பண்ண விஜயனுடைய அரசியல் டிராமா. இன்னொன்று ஒரிஜினலாக அவர் பண்ணுற சினிமா. இந்த பக்கம் டிராமா, ஒரு பக்கம் சினிமா. அதில் இப்போ ஒரு செகண்ட் சிங்கிளை விட்டுருக்காங்க, ஜனநாயகன் சம்பந்தமான ஒரு செகண்ட் சிங்கிள் விட்டுருக்காங்க. அந்த பாட்டை எவ்வளோ பேர் பார்த்தீங்கன்னு எனக்கு தெரியல. நம்ம அந்த பாட்டை பார்த்தோம். செகண்ட் சிங்கிள் பார்க்கணும் இல்லையா, என்ன பண்ணியிருக்காரு, அரசியலுக்குள்ளே வராருல்ல. அப்போ அதை பார்த்தவொடனே தெரிஞ்சிருச்சு தான் யார் என்பதை இந்த நாட்டு மக்களுக்கு மீண்டும் ஒரு முறை அவர் உணர்த்தி இருக்கிறார். இவரை தேடி போனால் என்ன கிடைக்கும், இவர்கிட்ட வந்தால் என்ன நடக்கும், இவர் யாரு, இவருடைய எண்ணம் என்ன, இவர் என்ன மாதிரியான மனிதர் அப்படின்றதுக்கு மனிதரா மனிதரை விட உயர்ந்த இடத்துக்கு அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாரா. ஏன்னா இவர் வந்து சாமின்ட்டாங்க. இவர் எல்லாரும் இந்த ரசிக குஞ்சுமணிகள்லாம் விஜய சாமின்னு சொல்லிருச்சா. ஸோ அதனால அவர் சாமியாவே தன்னை வந்து அப்படியே பாவிக்க ஆரம்பிச்சிட்டார். அப்படியே ஆழ் மனசுல உள்ள பூந்து யாரோ சொல்லிட்டாங்க, நீ வந்து சாமி, நீ வந்து முதல்வர் அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே வந்து வாழ ஆரம்பிச்சிட்டார். செல்ஃபி எடுக்காத கூட்டத்தில் ஒரு செல்ஃபி எடுத்தார். அது உங்க எல்லாருக்கும் தெரியும், அது வழக்கமாக செய்யறது தான் அது. ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க நிறைய பேர். உங்களை அன்பாக விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்வது, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா சேனலுடைய வளர்ச்சிக்கு அது பிரயோஜனமாக இருக்கும். இன்னும் பல்வேறு விஷயங்களை பேசுவதற்கு அது ரொம்ப ரொம்ப வாய்ப்பாக அமையும். உங்களுடைய சப்போர்ட், ஆதரவு எப்பவுமே கிடைக்கும். அப்படின்றதுனால நம்ம முக்கியமாக தரவுகள் இல்லாமல் பெரும்பாலும் நம்ம பேசுறதில்ல, குறிப்பாக யாரையும் தனி மனித தாக்குதல் பண்றதில்லை. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இப்போ வந்து விஜய் பேசினார்ல, இப்போ நானும் அதே மாதிரி தானே பேசணும். இருங்க ஒரு நிமிஷம். இது தெரியுதா உங்களுக்கு என்ன வச்சிருக்கேன்னு? அவர் வந்து ஒரு ஸ்டாண்ட் வச்சாரு, நம்ம கையில வச்சிருக்கேங்க. அப்பதான் வந்து அவர் என்ன பேசினாருன்னு நம்மளும் அது மாதிரி பேசணும். ஏன்னா இப்போ சில விஷயங்களை சொல்வதற்கு முன்பாக தரவுகளோடு பேசினா கரெக்டா இருக்கும். தரவே இல்லாம தற்குறித்தனமா மங்குடித்தனமா பேசுறதுக்கே ஒரு பேடை வச்சுக்கிட்டு ஒரு விஷயம் பேசும்போது, இப்ப நான் தரவோட சொல்ல பேசணும் இல்லையா, அதுதானே சரியா வரும்.
ஓகே, இப்போ அந்த பாட்டு விஷயத்துக்கு வந்துடும். முதல்ல ஜனநாயகனோட செகண்ட் சிங்கிள் பார்த்துட்டு அப்புறம் நம்ம ஈரோடு விஷயத்துக்கு வந்தால் கரெக்டாக இருக்கும். ஜனநாயகன் செகண்ட் சிங்கிளில் அவர் என்ன அந்த பாட்டே வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உன் பேரே வரலாறு. அதுதான் அந்த பாட்டோட அந்த விஷயமே. உன் பேரே வரலாறு. உண்மைதான், விஜயோட பேரு வரலாறு தான். வரலாற்றில் இடம் பிடிக்கிற பெயரைத்தான் விஜய் வைத்திருக்கிறார், தப்பே கிடையாது. ஏன்னா இனிமே விஜய்னு சொன்னாலே, அதுவும் வந்து தவெக தலைவர் நடிகர் விஜய்னு சொன்னாலே ஒரு வரலாறு உருவாயிருச்சு. கரூர் வரலாறு, கரூருடைய கோர சம்பவம், 41 நெரிசல் மரணங்கள், இதற்கு காரணமானவர் யார் அப்படின்னு இன்னும் 20 ஆண்டுகள் 50 ஆண்டுகள் கழித்து ஒரு குழந்தைகிட்ட கேட்டாலும் அது சொல்லும், இந்த மாதிரி ஒரு நடிகர் அந்த காலத்துல இருந்தாரு, அவர் வந்து எங்க வந்தாலும் கூட்டம் வந்து கூட்டுவாரு, கூட்டி சேர்ப்பாரு, வர்ற எல்லாம் வேடிக்கை பார்க்காரு, எல்லாரையும் மயக்கடிச்சு உழ வைப்பாரு, உளுந்து அவன் செத்து போனாலும் கண்டுக்காம ஓடி ஒளிவாரு அப்படின்ற ஒரு இமாலய வரலாறு படைத்தவர் தான் விஜய். அதனாலதான் அந்த பாட்டு வரியே உன் பேரே வரலாறு கரெக்டா வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் உன் பேரை கேட்டா உடல் உறைஞ்சே போகும். என்ன அருமையான வரிங்க, பிரமாதமான வரி, எக்ஸலண்டான வார்த்தை. இந்த பாடலை எழுதியவருக்கு மிகப்பெரிய விருது கொடுக்கலாம். விஜய் பேரை கேட்டாலே உறைஞ்சு போயிடும், விஜயை பார்த்தாலே உறைஞ்சு போயிடுறாங்க. 41 பேர் செத்து போயிட்டான், செத்த பிறகு உடல் உறைஞ்சு போயிடும். இது நான் சொல்ல, சயின்ஸு. ஆன்மா உயிர் இருக்கிற வரைக்கும் ரத்தம் வந்து துடிச்சுக்கிட்டே இருக்கும். செத்து போயிட்டா உடல் உறைஞ்சு போயிடும். பாட்டு வரி எழுதுறான் பாருங்க, கரெக்டான சுச்சுவேஷன்ல கரெக்டான வரி எழுதுன அந்த பாடலாசிரியருக்கு மிகப்பெரிய விருது கொடுக்கலாம் விஜய் கூப்பிட்டு. அவர் அழகா எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கான். இது தெரியாத மங்குனி கூட்டம் கூரை கொண்டாடிக்கிட்டு தெரியுது. இப்ப நம்ம இதை சொன்னோம்னா கோச்சிக்கிறாங்க. ஏங்க உண்மையை தானங்க நான் சொல்றேன், நானாங்க எழுதுனேன், யாரோ மண்டபத்தில் எழுதி கொடுத்ததை படிக்கிறார். இது நான் சுயமா எழுதியிருக்கேன். அதுல பாடினது எல்லாத்தையும் அது வரிகளெல்லாம் என்னோட பேட்ல நான் எழுதிக்கிட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? இப்ப அது மாதிரிதான் அந்த பாடல் வரி வருது, உன் பேரை கேட்டா உடல் உறைஞ்சே போகும். உறைஞ்சு போச்சா? 41 பேர் காலி. அவர்கள் மொத்தமா என்ன ஆனாங்க? 41 உடல்களையும் அவங்க என்ன பண்ணாங்க? ஒன்றும் புதைச்சிருப்பாங்க, இல்லை எரிச்சிருப்பாங்க. அதுக்கும் அந்த பாட்டிலேயே வரி சொல்லிட்டார். அடுத்தது வெள்ளித்திரையில பார்த்தா மனம் கரைஞ்சே போகும். மனம் மட்டும் கரையாதுங்க, உடம்பும் கரைஞ்சு போச்சு. அந்த 41 உயிர்களை எரித்தோ புதைத்தோ ஏதோ பண்ணிட்டாங்க. எரிச்சா என்ன ஆகும்? கரைஞ்சிரும். இதையும் அந்த பாட்டில் தெளிவா சொல்லிட்டாரு. எவன் எழுதி கொடுத்தான்னு தெரியலங்க. அந்த பாடலாசிரியர் மிகச்சிறந்தவர். ஒரு அந்த அந்த மக்களுடைய வலிகளை உணர்ந்திருக்காரு. விஜய்னா யாரு தெரியுமா? விஜய் பேரை கேட்டாலே இந்த ஒரு சோக வரலாறு எல்லாருக்கும் வரும்டா, இந்த துக்க வரலாறு எல்லாருக்கும் வரும்டா, மோசமான வரலாறு எல்லாருக்கும் வரும்டா. யார் தெரியுமா விஜய்? ஒரு விஜய் வந்து ஒரு படுபாதக வந்து கொலை செய்வதற்கும் தயங்காதவர். ஏன்னா இப்ப கொலைப்பழி தானே அது. ஆக்சுவலா 41 மரணங்கள் கொலைப்பழி தான் அது. அது இவங்க ஒன்னா அந்த கான்ஸ்பிரசி தியரி வச்சு யாரோ பண்ணாங்க, அவங்க பண்ணாங்க, இவங்க பண்ணாங்கன்னு சீனு போடலாம். ஆனா நீதிமன்றம் அல்லது விசாரிச்சு கொண்டிருக்கிற சிபிஐயும் தெள்ள தெளிவாக விசாரிச்சுட்டு இருக்காங்க. அது இங்க சொல்லிட்டு இருக்கும்போதே பாண்டிச்சேரியில அந்த ஐபிஎஸ் அதிகாரி தெளிவா சொல்லிட்டாங்க, உங்களால் 41 பேர் செத்தது அவ்வளவு சீக்கிரத்துல அதே மாதிரி இங்க நடக்கணும்னு நினைக்கிறீங்களா, வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டதெல்லாம் நம்ம பார்க்கலையா, பார்த்தோம். நீ தூரம் போனா எங்க உயிரே போயிடும். அடுத்த வரி அந்த பாடல்லையே இன்னொரு வரி வருது, நீ தூரம் போனா எங்க உயிரே போயிடும். தூரம் போனா உயிரே போகாது, நீ கிட்ட வந்தா உயிரே போயிடும். அது மட்டும் தான் அவருக்கு மாத்திட்டாரு அந்த பாடலாசிரியர், லைட்டா மாத்திட்டாரு. நீ கிட்ட வந்தா எங்க உயிரே போயிடும்னு எழுதியிருந்தாருன்னா அருமையான வரியா இருந்திருக்கும். அதுல மட்டும் சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டாரு. இப்படியாக அந்த பாட்டு வந்து அவ்வளவு தூரம் வந்து பிரமாதமா அந்த செகண்ட் சிங்கில வந்து கொண்டு வந்து எடுத்திருக்காரு. அதை விட அடுத்த ஹைலைட்டான ஒரு விஷயம் சொல்றேன் பாருங்க, அழியாது இந்த ரத்தக்கரையே. அந்த பாடல் வரிங்க, நான் இதெல்லாம் நான் சொல்லலைங்க, அதுல இருக்கிற பாடல் வரியே சொல்றேன். அழியாது இந்த ரத்தக்கரையே. அப்ப என்ன அர்த்தம்? எந்த காலத்திலும் மக்கள் வந்து அந்த குழந்தைகள் வந்து உடல் நசுங்கி செத்து போன ரத்தக்கரையும் 41 மரணங்களுடைய ரத்தக்கரையும் எப்பவுமே விஜயனுடைய கெரியர்ல அழியவே அழியாது. உண்மைதானே? ஒத்துக்கிறீங்களா? ஏன்னா ஒரு மனிதன் அவன் அடுத்த கட்டத்துக்கு வந்து ஒண்ணு நம்மால் பிறருக்கு உதவி செய்யணும், உதவ முடியலன்னா ஒதுங்கி நிற்கணும். யாரோ ஒருத்தர் உதவி செய்வாங்க. நான் மக்களுக்கு நல்லது பண்ண வந்திருக்கேன், நல்லது பண்ண வந்திருக்கேன், நல்லது பண்ண வந்திருக்கேன்னு சொல்லி மக்களை வந்து நசுக்கி கொல்றதுக்கு பேர் நல்லது பண்றதா? இப்படியாக அந்த பாடல் வந்து செகண்ட் சிங்கிள் வந்து அவ்வளவு பிரமாதமான பாடல் வந்து பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்கு. அதுல வந்து இவர் வந்து ஜீப்ல வராரு, எகிரி குதிக்கிறாரு, அனிமேஷன் தான் எல்லாமே. இதுல ஃபைனல் ஒரு அனிமேஷன் ஒண்ணு இருக்குது, அதுதான் உச்சகட்டங்க. உலகத்திலேயே வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேண்டும் விரும்புகிறவர்கள் அல்லது சினிமாக்கள்ல காமிக்கிற பழைய மன்னர் ஆட்சி காலத்துல கூட சிம்மாசனத்தின் மீது கால் வைத்தால் சிம்மாசனத்தை அவமதிப்பதுக்கு அர்த்தம். சிம்மாசனம்ன்றது ஆட்சி புரிகிற ஒரு இடம், அதுல உட்கார்ந்து ஆட்சி புரிகிறவங்க தான் ஆட்சியாளர்கள், மன்னர்கள்னு காலங்காலமாக சொல்லிட்டு இருக்காங்க. அந்த சிம்மாசனத்தின் மீது ஒருத்தன் கால் வைக்கிறான்னா அவன் எப்பேற்பட்டவனா இருப்பான்? ஆணவத்தினுடைய உச்சம், அதிகார மமதை, திமிர், உடம்பெல்லாம் என்ன சொல்றது கொழுப்பு, வேற என்னெல்லாம் வார்த்தை இருக்கோ போட்டுக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறவனால மட்டும்தான் அந்த மாதிரி எல்லாம் செய்ய முடியும். தான் என்கிற அகந்தையும், நாம் யார் தெரியுமா, நம்ம சொன்னா எல்லாமே பயங்கரமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவனால மட்டும்தான் இதெல்லாம் செய்ய முடியும். அந்த பாடல் வரியில, அந்த பாடல்ல ஒரு காட்சி, ஒரு அனிமேஷனு, சிம்மாசனத்து மேல கால் வைக்கிறார் யாரு? விஜய். அப்ப அந்த ஆட்சியை, அந்த சிம்மாசனத்தை என் கால் தூசுக்கு சமம்னு நினைக்கிறாரா விஜய்? என்ன சொல்ல வராருன்னு தெரியல. ஆனால் இதெல்லாம் ஆணவத்தினுடைய உச்சம் அப்படின்னு தான் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஒருவேளை உங்களுக்கு அது வந்து அந்த ரசிக குஞ்சுமணிகளுக்கு கொண்டாட்டமா இருக்கும், பாத்தியாடா என் தலைவன் கெத்த பாத்தியாடான்னு. இது கெத்து இல்லை, கெத்து கிடையாது. அடிப்படையில மங்குனிய அறிவு கிட்டத்தனமா நடந்துக்கிற விஷயம். எதை சொல்ல வேண்டும் எதை செய்ய வேண்டும் என்று கூட புரிஞ்சிக்காத ஒருத்தர், வரலாறும் தெரியல, தரவுகளும் தெரியல, வாய்க்கு வந்த மாதிரி சொல்லி கொடுத்ததை சொல்லுகிற கிளிப்புள்ளையா இருக்கார். கிளிப்புள்ள கூட கிடையாது, எலிப்புள்ள. வலையில போய் ஒளிஞ்சிக்குது இல்ல, ஒரு தப்பு நடந்தா வலையில போய் ஒளிஞ்சிக்குது. ஸோ இப்படியாக அவங்க வந்து அந்த பாடல் வரிகள் அவ்வளவு பிரமாதமாக அமைஞ்சிருக்கு. ஓகே, இது இன்னும் 27ஆம் தேதி அங்க வந்து மலேசியா மக்களை வந்து சுரண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. பெரிய லெவல்ல இப்போ வந்து டிக்கெட் விற்பனை போயிட்டு இருக்கு. ஏற்கனவே நம்ம மலேசியா டிக்கெட் பத்தி நிறைய நம்ம சொல்லிட்டோம், எக்ஸ்க்ளூசிவா நிறைய தகவலை சொல்லியிருக்கிறோம். இப்போ அங்கிருந்து நம்ம நிறைய தகவல் வந்துகிட்டு தான் இருக்கு. இன்னும் அது சரியான நேரம் வரும்போது அந்த விஷயங்கள்லாம் நிறைய பேசலாம். ஏன்னா நம்ம இந்த பேசி பேசி நமக்கு போர் அடிச்சு போச்சுன்னு வச்சுங்களேன். ஸோ அந்த மாதிரி வந்து ஜனநாயகனை வியாபார ரீதியில பெரிய லெவல்ல காசு பார்க்கறதுக்கு இந்த கூட்டம், இந்த விஜய் கூட்டம் கொள்ளடிக்கிறதுக்கு தயாராகி மலேசியாவை கான்சன்ட்ரேட் பண்ணாரு. இனிமே அவ்வளவுதான், ஈரோடு முடிஞ்சது, எல்லாம் முடிஞ்சது, இனிமே மலேசியா ட்ரிப்பு தான். இப்போ இந்த சம்பவம் அந்த ஈரோடு மேட்டர், இப்போ பாட்டை விட்டுருவோம், ஜனநாயகன் அங்க ஆடியோ லான்ச்சில் விட்டுருவோம், அது அப்புறம் நம்ம பேசுவோம் நிறைய, அடுத்து இன்னொரு வீடியோ போடுவோம். இன்னும் நமக்கு தான் டைம் இருக்குல்ல, என்ன வேணாலும் பேசலாமே, நம்ம எதை வேணாலும் சொல்லலாமே, இருக்கிற விஷயத்தை தரவுகளோடு தேடி தேடி சொல்லலாம். சும்மா வாய்க்கு வந்து வாய் புளித்தது மாங்காய் புளித்ததுலாம் பேசுறது இல்லை நம்ம. சரி, ஓகே, இப்போ ஈரோடு மீட்டிங் வருவோம். Part 2ல கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங் சுவாரஸ்யம் இருக்கணும்ல. ஸோ அதனால அப்படி இருந்தால் தானே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ இருங்க, நான் பேப்பரை திருப்பிக்கிறேங்க. ஏன்னா காத்துல பறக்கல, நானா தான் திருப்புறேன். அங்க மேடையில விஜய் மேடையில வந்து காத்துல பறந்துச்சு, ஐயோ தப்பாய் போச்சே, என்னடா பண்றதுன்னு தெரியலையே, எதை எந்த பேச்சை விட்டோம், எதுல தொடங்கணும்னு தெரியாம திருதுன்னு முடிச்சுட்டு, டே தம்பி இறங்கு, டே தம்பி இறங்கு, டே தம்பி இறங்குன்னு வழக்கம் போல புசியானது கத்துவாரு. டே மரத்து மேல ஏறாத, மைக்கு மேல ஏறாத, ஸ்பீக்கர் மேல ஏறாத, இபி மேல ஏறாத, ஜென்ரேட்டர் மேல ஏறாதன்னு கத்திட்டு இருப்பாரு. அந்த வேலையை இப்போ வந்து இவர் செஞ்சுட்டார். நம்ம ஆரம்பத்திலே சொல்லிட்டோம், இந்த மங்குனி கும்பலுக்கு அடிப்படையில அறிவில்லை, புரிதல் இல்லை, சொல்றதை கேட்கறது இல்லை, எவன் பேச்சையும் கேட்கறது இல்லை, கட்சி தலைவர்னு சொல்கிற விஜய் பேச்சே கேட்கறது இல்லை. ஏன்னா இவரே சொல்லியிருக்காரு, என் பேச்சை ஒரு வாட்டி என் பேச்சை நானே கேட்க மாட்டேன், ஒரு வாட்டி முடிவு எடுத்துட்டா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன்ட்டாரு. அப்ப நீயே உன் பேச்சை கேட்க மாட்டேன்னா உன் பேச்சை எவன் கேட்பான்? உன் பேச்சை நீயே கேட்கலப்பா, எவன் கேட்பான்? இப்படி ஒரு கேள்வி வரும்ல. ஆனா அது புரியாத ஜென்மம். சரி, விட்டு தள்ளுங்க. இப்ப என்னன்னா, அவர் வந்து சின்ன சின்ன மாற்றங்களை வந்து வச்சிருக்காரு ஈரோடு கூட்டத்துல. சின்ன சின்ன மாற்றங்கள். என்ன மாற்றம் அப்படின்னா, காவல்துறையுடைய கட்டுப்பாடுகளுக்கு அடங்கி போற மாற்றம். நான் யாருக்குமே அடங்க மாட்டேன், அந்த பாட்டு வரியில வரும், யாருக்குமே அடங்காதவன் அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது. காவல்துறை அந்த இவங்க சுஜாதா மேடம் போட்ட உத்தரவுகளுக்கெல்லாம் அடிபணிஞ்சு 11 மணிக்கு வானா 11 மணி டான் வந்தாரா, வந்துட்டு 1 மணிக்குள்ள மீட்டிங்கை முடிக்கணும்னா 12:30க்கு முடிச்சுட்டு கிளம்பிட்டாரு. வரும்போது கூட்டம் சேர்த்து வரக்கூடாது, இந்த ரோட் ரேலி பண்றது, ரோட் ஷோ பண்றதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னாங்க. சத்தம் இல்லாம நீ வர்றதும் தெரியக்கூடாது, போறதும் தெரியக்கூடாது. இந்த படத்துல வரும், சிங்கம் படத்துல வரும், பிரகாஷ் ராஜ் வில்லன், அவர் வந்து கையெழுத்து போடணும், அவர் வந்து ஜாமீன்ல இருப்பார், கையெழுத்து போடணும். அதுக்காக ஒரு ஊர்ல போய் அவரை கூப்பிடுவாங்க, ஒரு சின்ன கிராமத்துக்கு. நீ வர்றதும் தெரியக்கூடாது, வர்ற இடமும் தெரியக்கூடாது, போற தடமும் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லுவார் அந்த படத்தினுடைய கதைநாயகன் சூர்யா. அந்த மாதிரி நீ வர்றதும் தெரியக்கூடாது, போறதும் தெரியக்கூடாது. ஏர்போர்ட்ல இறங்குனியா இறங்கினவொடனே கார்ல வரியா, பேசுறியா, மறுபடியும் கார்ல ஏறியா, ஓடி போயிட்டே இருக்கணும். இடையில எங்கேயும் இந்த ரோட் ஷோ பண்றது, கும்பலை கூட்டுறது, சீன் போடுறது எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு காவல்துறை கடுமை காட்டியதால் ஈரோட்ல எந்த சம்பவமும் நடக்காமல் தடுக்கப்பட்டது. அதற்கு காவல்துறைக்கு தான் நன்றி சொல்லணும் நம்ம. ஏன்னா வந்து இதுக்கு மேல ஒரு தாமதமா வந்தா அவங்க நிறுத்துற முடிவுல வந்துட்டாங்க. வழக்கம் போல ஒரு சீன் போட்டு இங்க 8 மணிக்கு வரேன்னு சொல்லி 8 மணிக்கு வீட்டுல இருந்து கிளம்பியிருந்தாருன்னா ஈரோடு மீட்டிங் கேன்சல். sengottiyan போய் என்ன பண்ணியிருப்பாருன்னு தெரியாது. ஏன்னா அந்த மாதிரி நிலைமை தான் செங்கோட்டையனுக்கு அந்த மரியாதை. ஏன்னா அவருக்கு இப்ப இருந்த மரியாதை போயிடுச்சுன்னு வச்சுங்களேன், அது வந்து குப்பைக்கு போயிடுச்சு. எப்போ அவர் ஒரு சேர் போட்டு உட்கார்ந்து மக்களை வந்து உட்கார வச்சு பேசுறது கூட அவருக்கு துப்பு இல்லாம போச்சு. சரி, ஓகே, அந்த டைம் வந்தார். ஆனாலும் இந்த தற்கொலைகள் திருந்தாது, இந்த மங்குனிகள் திருந்தாதுன்றத அந்த மேம்பாலம், ஒரு மேம்பாலத்தில் நடந்த ஒரு 20 மோட்டார் சைக்கிள் விரட்டிட்டு போய் 100-120 கிலோமீட்டர் ஸ்பீட்ல போயிட்டு இருக்காரு விஜய். அந்த வேகத்துக்கு டூ வீலர்ல விரட்டிட்டு வந்தாங்க. ஏன்டா அப்படி விரட்டி வந்து நீங்க பார்த்து என்னடா பண்ண போறீங்க? ஒருத்தன் தலையிலும் ஹெல்மெட் கிடையாது, ஒருத்தனும் ரூல்ஸை ஃபாலோ பண்ணல. உங்க அப்பா ஆத்தா இதுக்கு தான் உங்களை பெற்று விட்டாங்களா? உங்களுக்கு குடும்பம் இருக்கு, அம்மா இருக்காங்க, அப்பா இருக்காங்க, தங்கச்சி இருக்கு, அண்ணா இருக்கான், நமக்கு தம்பி இருக்கான், நம்மை நம்பி ஒரு எதிர்காலம் இருக்கு, நம்மை நம்பி ஒரு குடும்பம் இருக்கு. ஏன்னா உங்களுக்கெல்லாம் அறிவே இருக்காதாடா? இந்த நடிகனை பார்க்கலன்னா நீங்க என்னடா என்ன ஆவீங்க? இப்ப நடிகனை பார்க்க வந்து ஒன்னோட ஒண்ணு முட்டி மோதி உழுந்தீங்களே, உங்களை காப்பாத்துறது யாரு? உங்களை பார்க்காம அவன் பாட்டு போயிட்டான். நின்னாரா விஜயங்க? ஐயோ நம்மளை பார்த்துக்க வந்த பசங்கெல்லாம் மோட்டார் சைக்கிள் ஒன்னோட ஒண்ணு உழுது கண்ணாடியில பார்த்துருப்பார்ல, செத்தப்பவே நிக்காம ஓடி ஒளிஞ்ச கும்பல் தான் இது. அடிபட்டா மட்டும் நிக்குமா? ஒரு பொண்ணுக்கு மண்டை உடைஞ்சு போச்சு, முதுகெலும்புல அடிபட்டுச்சுன்றாங்க, பல பேருக்கு முட்டியில காயம், தலையில காயம். ஏன்னா ஒண்ணு கூட அடங்கல, ஒண்ணு கூட தேரல, ஒண்ணு கூட உருப்படல, பூரா தற்குறி. இப்ப இந்த கும்பலை தற்குறி மங்குனின்னு சொல்லாம வேற என்ன சொல்றது? எப்படிங்க இந்த கும்பலை வந்து நம்ம மாத்துறது? இப்ப எல்லாம் சொன்னாங்க, நீங்க திருவண்ணாமலை பத்தி பேசுனீங்களே, திருவண்ணாமலையில கூட்டமே வரல, திமுக இதுல கூட்டமே வரல. நீங்க போய் எல்லா வீடியோக்களையும் பாருங்க போயிட்டு. ரெண்டாவது, நம்ம திமுகவுக்கு விஷயமா பேசல, அந்த ஏன் அது திருவண்ணாமலை கூட்டத்தை உதாரணமா சொன்னோம்னா, திருவண்ணாமலை கூட்டத்துல மிக நேர்த்தியாக ஒழுங்காக ஒழுங்கு சீருடை அணிஞ்சு கரெக்டா வந்து கரெக்டா உட்காந்து சேர்ல உட்காந்து அவர்களுக்கு உணவுப் பொருள்ல இருந்து தண்ணி பாட்டில இருந்து எல்லாம் கொடுத்து திரும்ப அவங்க வந்து பல மணி நேரம் அங்க வந்து அந்த பேச்சை கேட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க பத்திரமா போய் கலைஞ்சு போனாங்க. ஒரு சேர் கூட உடையல அப்படின்றத அதற்காக சொன்னோம். இந்த அடிப்படை புரிதல் கூட இல்லாம மங்குனியா பேசினா நம்ம என்ன பண்ண முடியும்? ஓகே, ரைட். இப்போ வந்து நான் பேப்பரை திருப்பிட்டேன் நான். ஓகே, என்ன இது காத்துல அடங்க மாட்டேங்குதுங்க, பேப்பரை திருப்பிட்டேன்னா, இப்ப களத்தில் இல்லாதவர்களோடு என்னால பேச முடியாதுன்னு சொன்னார். களத்துல இல்லாதவர்களோடு இல்லாதவர்களை பத்தி நான் பேச மாட்டேன், களத்தில் இருக்கிறவங்களை பத்தி தான் பேசினேன். நான் கடந்த வீடியோல சொல்லியிருந்தேன். அப்புறம் என்ன, மானாவுக்கு பாண்டிச்சேரியில திமுக களத்திலே கிடையாது, அங்க என்ஆர் காங்கிரஸ் தான் களத்துல இருக்கு. அங்க வந்து பிஜேபி தான் களத்துல இருக்கு. ஏன் அவங்கள பத்தி பேசவே இல்லைன்னா அதுக்கு பதில் கிடையாது. சரி, ஓகே, களத்தில் இல்லாதவர்களோடு பேச மாட்டேன்னு சொன்னது உண்மைதான். விஜய் கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு, நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். எப்படின்னு சொல்றேன் கேளுங்க. அதாவது என்னன்னா, இவர் களத்துல இல்லாதவர்களோடு அப்படின்னா எது எதெல்லாம் களத்துல இல்லைன்னு சொல்றேங்க. தவெக எங்கெங்கெல்லாம் களத்துல இல்லைன்னு சொல்றேன். 41 பேர் செத்து போயிட்டாங்களா கரூர்ல? யாரை பார்க்க வந்து? விஜயை பார்க்க வந்து. விஜயை பார்க்க வந்து 41 பேர் செத்த பிறகு அங்க அவர்களோடு களத்துல நின்று அடிப்பட்டவர்களை, மயங்கியவர்களை, இறந்தவர்களை ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்து அவர் தேவையான உதவிகளை செய்யாம களத்துல நிற்காம ஓடி போனது தவெக, விஜய் கட்சி, விஜய் குறிப்பாக அங்க களத்துல இல்லை. அடுத்தது எஸ்ஐஆர் வாக்குரிமை. இப்ப நீ ஆட்சியை கட்டல பிடிக்கணும், ஜெயிக்கணும், ஆணி பிடுங்கணும்னு நினைக்கிறீங்கல்ல, இதை செய்யணும்னா ஓட்டு வேணும். அந்த ஜென்சி கூட்டத்துக்கு ஓட்டு வேணும். அந்த ஓட்டு உரிமையை நிலைநாட்டுவதற்கு ஓட்டுரிமை இருக்கான்னு கன்ஃபார்ம் பண்றதுக்கு எஸ்ஐஆர்னு ஒரு விஷயம் வந்து கொண்டு வந்தது ஒன்றிய அரசாங்கம். அதுல ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுத்து என் ஓட்டு இருக்கான்னு செக் பண்ணிக்கிறதுக்கு கூட களத்தில் பிஎல்ஏக்களாக பூத் லெவல் ஏஜென்டா கூட தாவேக்காவினர் இல்ல, அங்க களத்துல இல்ல, தவெக களத்துல இல்ல. புரியுதா? களத்தில் இல்லாதவர்களோடு நான் பேசுறது இல்லைன்னா களத்துல நீயே இல்ல. ஓகே, அடுத்தது முக்கியமான தமிழ்நாடே பற்றி எரிகிற பிரச்சனை. தமிழ்நாட்டுக்குள்ள மத கலவரத்தை ஏற்படுத்தி தமிழ்நாட்டுக்குள்ள அண்ணன் தம்பியா, அக்கா தங்கச்சியா, மாமா மச்சானா பழகிட்டு இருக்கிற எல்லா சமுதாய மக்கள்கிட்டையும் ஒன்றோடு பழகி ஒன்னா ஒன்னா பழகிட்டு இருக்கிற, ஒண்ணு மண்ணா பழகிட்டு இருக்கிற மக்கள்கிட்ட மதவெறி என்கிற சாயத்தை பூசி வெறியை ஊட்டி அவர்களுக்குள்ள பிரச்சனையை உண்டாக்கி எப்படியாவது வந்து ரத்தம் குடிக்கிற ஓநாய்களாக காத்திருக்கிற பாஜக RSS சங்கி கும்பலுக்கு சிக்கலை உண்டாக்குகிற விதமாக அவங்க வந்து அநியாயமாக ஒரு விஷயத்தை பண்ணி காலங்காலமாக 100 ஆண்டுகளாக பின்பற்றி வருகிற நடைமுறையை மாத்தி யாரோ ஒருத்தன் சம்பந்தமே இல்லாம அந்த ஊருக்கும் அவனுக்கும் சம்பந்தமே இல்லை, ராமரவிக்குமார்னு ஒரு கேரக்டர், அவன் போய் தனியா பெட்டிஷனை போடுறான், அவனுக்கு வந்து ஒரு நீதிபதி நேரில் விசிட் பண்றாரு. இதுவரை எந்த இந்தியாவில எந்த இடத்துலையும் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததே கிடையாது. அந்த நீதிபதி நீ வந்து 6 மணிக்குள்ள எடுக்கலைன்னா கண்டெம்ட் எடுக்கிறேன்னு சொல்றாரு. இப்படி தமிழ்நாடே வந்து பரபரப்பாக உற்று நோக்குகிற ஒரு விஷயமா இருக்கிற அந்த திருப்பரங்குன்ற விஷயத்துல தீபம் ஏற்றுக்கிற அந்த விஷயத்துல வாய் திறக்காம களத்திலே இல்லாம போனது விஜய். விஜயும் தாவேக்காவும். மற்ற எல்லா கட்சிகளும் பேசிட்டாங்க. திருப்பரங்குன்றம் இப்படி பேசுறதுல உனக்கு என்ன கேடுகாலம், ஏன் பேச மாட்டேங்கிற? பயம். ஏன்னா உங்க எஜமா டெல்லி எஜமா போட்டு பொழப்பாரு. ஏற்கனவே உன்னை எங்கெங்கெல்லாம் கையெழுத்து வாங்கி வச்சிருக்கான்னு தெரியல. நெய்வேலியில இருந்து உன்னை குற்றவாளி மாதிரி கூப்பிட்டு வந்தாங்க பாருங்க. அவங்க வந்து இப்போ உன்னை மொத்தமா கண்ட்ரோல் எடுத்துக்கிறதுனால நீ இங்க களத்துல இல்லை. புரியுதா ஏன் களத்துல இல்லைன்றதுக்கு? அதுக்கப்புறம் வந்து தொடர்ந்து தமிழ்நாட்டை திமுக அரசாங்கம் 2021 ஆட்சியை பிடிச்சதுல இருந்து, அதுக்கு முன்னாடி அடிமை அதிமுக அது காலத்துல விட்டுருங்க, இங்க தொடர்ந்து வந்து கண்டினியூஸா தமிழ்நாட்டை தொடர்ந்து வஞ்சித்து கொண்டிருக்கிற பாஜக குறித்து பேசுவதற்கு எல்லா கட்சியும் பாஜக எதிர்க்குது, பாஜகவினுடைய செயல்களை தடுக்குது. வரவேண்டிய தொகை தரல, GST தொகை தரல, நிலுவை தொகை தரல, நமக்கு வரவேண்டிய இந்த பேரிடர் மேலாண்மை பஞ்சாயத்துல வர வேண்டிய தொகையும் வரல, எல்லாத்தையும் நிறுத்தி வச்சிருக்கிற ஒன்றிய அரசாங்கத்தை பாஜகவை குறித்து பேசுவதற்கு எல்லாம் களத்துல நின்று பேசிட்டு இருக்கான். ஆனா களத்திலே பேசாம களத்திலே இல்லாம ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்கிற ஒரே கரெக்டரு தவெகவும் விஜயம் தான். இப்போ களத்துல இல்லை, பாஜக எதிர்க்கிறதுல களத்துல இல்லை. அடுத்தது கவின் ஆணவ படுகொலை, எல்லா கட்சியும் பேசுனாங்க, எல்லா கட்சியும் அங்க போய் ஆறுதல் சொன்னாங்க, எல்லாரும் பேசுனாங்க. இன்னைக்கு வரைக்கும் ஆணவ படுகொலை குறித்து ஒத்த வார்த்தை கூட பேசாம களத்துல இல்லாம இருக்கிறது யாரு? சாட்சாத் நம்ம விஜய் தாங்க. விஜயும் விஜயினுடைய தவெக கும்பலும் தான். அதை விட கொடூரம் கேட்டுங்க. இப்ப இவ்வளவு நேரம் நான் பேசுனதெல்லாம் ஓகேங்க. இது கூட வந்து நீங்க ஏதோ ஒரு காரணம், அதை நம்ம எஜமா திட்டுவாரு, எஜமா நம்மளை கண்டிப்பாரு, ஐயோ நம்ம என்ன பண்றது தெரியலையே அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகே, நான் இனிமே இதுக்கு பேடை வச்சுக்க பேச வேண்டிய அவசியம் இல்லை, இனிமே நம்ம பேடு இல்லாமே பேசலாம், அதை வச்சிடுறேன் நான். ஆக்சுவலா என்னன்னா இப்ப வந்து நம்ம இதெல்லாம் இப்ப கவிநாடு ஆணவ படுகொலை, SIR பிரச்சனை, இல்லைன்னா வந்து பாஜகவை திட்டுறது, அவங்க நமக்கு வந்து பணம் கொடுக்கல, இது எல்லாத்துக்கும் நீங்க பேசலைன்னா கூட முக்கியமா சில விஷயங்கள் தமிழ்நாட்டுல நடக்குது. அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டுல பிறந்துட்டோம், தமிழனா பிறந்துட்டோன்றதுக்காகவே பல சாதனைகளை செய்கிறவங்களை பாராட்டுறதுல கூடவா காலத்துல நீ வரமாட்டேங்கிற. உன்னை என்ன லிஸ்ட்லடா வைக்கிறது நான்? உன்னை என்ன லிஸ்ட்ல வைக்கிறது? நீ வந்து எப்பேற்பட்ட மனிதராய் மாறி இருக்கிற மனிதரை விட உயர்ந்த இடத்துக்கு காமியா கடவுளா சாமியா போயிட்டன்றதுனாலே நீ எல்லாரையும் அப்படியே மேல இருந்து கீழே தான் பார்ப்ப போல இருக்கு. கிட்ட இறங்கி அவங்களோட ஒன்றோடு ஒன்னா இணையவே மாட்ட போல இருக்கு. அவங்களோட வந்து உறவாடவே மாட்ட போல இருக்கு. அவர்களோட வந்து நீ வந்து நட்புறவாகவே இருக்க மாட்ட போல இருக்கு. எதை சொல்ல வரேன்னு தெரியுது அவங்களுக்கு? இவ்வளவு நேரம் பேசுற விஷயங்கள் கூட விடுங்க. நம்ம சென்னை, வட சென்னையில கண்ணகி நகர் கார்த்திகா, அந்த பிள்ளை வந்து கபடி போட்டியில போய் விளையாடி மிகப்பெரிய வந்து சர்வதேச ஈரானை ஜெயிச்சு தங்கம் வெல்வதற்கு உறுதுணையாக இருந்த அந்த பிள்ளை, அந்த பிள்ளைய கூப்பிட்டு பாராட்டினா எனக்கு எட்டா போயிடுவேன், ஒண்ணுமே நடக்கல. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்தது ஸ்போர்ட்ஸ். அடுத்தது இந்த ஸ்போர்ட்ஸ்ல நாங்க பெரிய இதுவாக்கும் அப்படின்னு இந்த ஆதவ ஒரு கேரக்டரை கூட வச்சு தெரியுறிய. ஓடி ஒளியும் போது நான் வந்து அங்க போனேன், டேராடூன் போனேன், வாலிபால் போட்டிக்கு போனேன்னு புழுகிட்டு திரியிறாருல்ல. ஓடி ஒளிஞ்சது வேற காரணத்துக்காக. இன்னொரு குழந்தை, இன்னொரு பிள்ளை, அது வந்து கேரம் போட்டி.
அதுவும் நம்ம சென்னையை சேர்ந்த பொண்ணு தான், கேரம் காஜிமான்னு பேரு. அந்த பொண்ணு வந்து அமெரிக்காவில் நடந்த, கலிபோர்னியாவில் நடந்த ஒரு கேரம் போட்டியில, சர்வதேச கேரம் போட்டியில தங்கம் ஜெயிச்சிருக்கு. இவர்களையெல்லாம் கூப்பிட்டு பேசி அவர்களை ஆறுதல், அவர்களுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியை பகிர்ந்து, அவர்களுக்கு வந்து ஒரு அன்பை வெளிக்காட்டி, அவர்களுக்கு ஒரு பரிசு பொருள் கொடுத்து அவர்களை வந்து கொண்டாடுவதற்கு கூட உனக்கு களத்துல நீ இல்லைன்னா நீ என்னதான் பண்ண? ஒண்ணு விஷயங்கள் பேசுவதற்கு மட்டும்தான் வரேன். நேரா நேர்மறையா நல்ல விஷயங்களை, சரியான விஷயம் மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கறதுல உனக்கு விருப்பமே கிடையாது. எதுக்குமே நீ களத்துல வர மாட்ற. அப்பதான் எனக்கு ஒரு டைலாக் ஞாபகத்துக்கு வருது. ஒரு படத்துல வடிவேலு மேல அப்படின்னு கேட்பாரு, சார் அது கண்ணாடி சார் அப்படின்வாங்கல்ல. அது மாதிரி தன்னைத்தானே பார்த்து கொண்டு களத்திலேயே இவர் இல்லை, எதுக்குமே களத்துல கிடையாதுங்க. 41 பேர் செத்ததுல ஓடி ஒளிஞ்சதுல ஆரம்பிச்சு இவ எதுக்குமே களத்துல இல்லாத விஜய், களத்தில் இல்லாதவர்களோட நான் இல்லாதவர்களை பத்தி நான் பேச மாட்டேன். அப்ப உன்னை பத்தி நீ பேச மாட்டேன். அதை தான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதா இருக்கு. அது கண்ணாடிப்பா, அது ஓ மூஞ்சி தான் தெரியுது அதுல. இதுல வேற பஞ்ச் டைலாக், பஞ்ச் டைலாக் என்ன நாங்க சினிமா பஞ்ச் பேசுற மாதிரி நீங்க பேசலாமா, நீங்க பேசலாமான்னு கேட்டார்ல. இதுதான் ஃபைனல் டச். அதை பேசி முடிச்சிடுறேன் நான். அது என் கேரக்டரையே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறியே அப்படின்னு வந்து அவர் சொன்னது அமித்ஷாவுக்கு. அந்த கேள்விக்கான விடை அமித்ஷாவுக்கு. அமித்ஷாவோ அல்லது அந்த கட்சியை சேர்ந்தவர்கள் தான் பதில் சொல்லணும். அடுத்தவங்க கொஸ்டின் பேப்பரை திருடி அடுத்தவங்க கொஸ்டினை வந்து எடுத்து நீ ஆன்சர் சொல்றதுக்கு முயற்சிக்கிறேன்னா எஜமா விசுவாசம். ஐயோ எஜமா பாத்தீங்களா உங்களை ஏத்து பேசிட்டாங்க, நான் பதில் சொல்லிட்டேன் எஜமா, என் மேல எந்த சிபிஐ வச்சு எதுவும் பண்ணிடாதீங்க எஜமானு எஜமானை வந்து புகழ்கிறதற்காக இந்த கேள்விக்கு இவர் பதில் சொல்லியிருக்காருன்னு புரிஞ்சுக்க முடியும். ஸோ இன்னும் பல விஷயங்கள் இருக்குங்க. இந்த மங்குனி இனிமே எங்க போனாலும் இப்படித்தான் இருக்கும். தரவுகள் இல்லாம தான் பேசும். ஒரே ஒரு ஆரோக்கியமான விஷயம், போலீசாருடைய கட்டுப்பாட்டுல நேரத்துக்கு வந்து நேரத்துக்கு போயிருக்காரு. அதை விட இன்னொரு விஷயம், அந்த சாமின்னு சொன்ன மங்குனி விஜய் balaji மாவட்ட செயலாளர் இருக்காருல்ல, எந்த கூட்டத்திலையும் இவர் போட்ட எந்த ஊர்லயுமே மாவட்ட செயலாளர் மேலே ஏத்தந்தே கிடையாது, பஸ் மேலே ஏற்றி நிறுத்தந்தே கிடையாது. முதல் முறையா sengottiyan ஏறி நிற்கிறாரு. அதுக்கப்புறம் அவரு வந்து வெள்ளி செங்கோல் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் வந்து விஜய் balaji அங்க நிக்கிறாரு மாவட்ட செயலாளர். அவர் எல்லாரையும் பார்த்து கும்பிடு போட்டுட்டு இருக்காரு. அவருக்கு அவர் வந்து செங்கோலை பிடிக்கிறாருன்னா அவர்கிட்ட புடுங்கிட்டாரு விஜய். அந்த வீடியோ எல்லாம் பாருங்களேன், காமெடி கூத்தா இருக்கும் எல்லாமே. இந்த மாதிரி லட்சணத்துலதான் அது வந்து அதுதான் சின்ன சின்ன மாற்றங்கள். நீ போக போக என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. மக்கள் தெளிவாயிட்டாங்க, மக்கள் ரொம்ப புரிஞ்சுக்கிட்டாங்க. அதிமுகவுடைய மொத்த வாக்குகளை திருடுறது இல்லை, அதிமுகவே திருடுறது வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி ஈரோடு கூட்டத்துல இருந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. திமுக வந்து அப்படியே வந்து ஜாலியா வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. உண்மைதான், நீ வந்து யார சொன்ன என்ன பண்ண எல்லாம் கண்ணாடி பார்த்து பேசிட்ட, படுத்துக்கிட்டே துப்பிக்கிட்ட, எங்க விழும் அது? உன் மேலதான் விழும். இது எப்ப விஜய் புரிஞ்சுப்பாருன்னு தெரியல. ஓகே மக்களே, மீண்டும் வேறு ஒரு சந்தர்ப்பத்துல வேற ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.